உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கொடைக்கானலில் பூம்பாறைங்கிற ஒரு இடம் இருக்குது, தசபாசானம். இந்த தண்டாயுதபாணியை உருவாக்குறதுக்கு முன்பாக அவர் சில சிலைகளை செய்து பார்த்துருக்காங்க. செய்து பார்க்கின்ற பொழுது வைத்த சிலைகள் அந்த இதுகள்லாம். தசபாசான முருகன் சிலை, அது குழந்தை வேலாயுத சுவாமி. பழம் நீ அப்படின்னா புராணத்தில் வந்து முருகன் கோவிச்சிட்டு வந்த இடம் பழனி. சித்தருடைய அம்சத்தில் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எந்த ஒரு இடத்தில் நீ என்ன தவம் செய்தாலும் ஒரு நாளாவது இந்த பழனி மண்ணை மிதித்து நீ தவம் செய்தால்தான் பழம் நீ, இல்லைன்னா காய் தான். நிறைய பேர் மாயில் இருக்கிறதான் கேட்பாங்க, ஞானத்தை கேட்கவே மாட்டாங்க. எனக்கு ஞானத்தை கொடு, தியானத்தை கொடு, தவத்தை கொடுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. மாயையில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. ஆனால் வெயில் காலங்களில் வந்து அந்த ஹீட்டு வந்து ரொம்ப வந்து பாதிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக நீராழி பத்தியில் தண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி விட்டு தாமரை இதழ்கள்லாம் அதில் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ இதனுடைய கூலிங் அதை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் பங்குனி உத்தரத்திற்கு கொடுமுடியிலிருந்து த தண்ணீர் கொண்டாந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
இப்பயும் நம்ம அங்க பார்த்த அந்த நீராழி பத்தி எல்லாம் தெரியுமா?
நீராழி பத்தி இருக்குது, ஆனால் தண்ணி இருக்காது. அந்த பரம்பரையான ஒரு விஷயங்கள்லாம் வந்து சொல்வதற்கு ஆள் இல்லை.
உலக தமிழ் உறவுகளுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். ibc Bakthi வாயிலாக மீண்டும் ஒரு முறை நீண்ட நாளாக வந்து பார்க்கணும், பேசணும், நிறைய விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக காத்திருந்த புலிப்பாணி சித்தரனுடைய கருவழி வந்த சிவானந்த சுவாமிகள் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
பழனி வந்து அந்த செவ்வாய்க்குரிய இடம் அப்படிங்கிறதால நவபாசான சிலையை வந்து அங்கே வைத்தார் போக பெருமான் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க சொல்லியிருந்தீங்க. பழனியில இதை தாண்டி வேற எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் வந்து புலிப்பாணி ஐயா அவர்களும் போகர் பெருமானவர்களும் பயணிச்ச இடங்கள் குறிப்பா அப்படின்னு சொன்னா என்னென்ன இடங்கள்?
பூம்பாறை, கொடைக்கானலில் பூம்பாறைங்கிற ஒரு இடம் இருக்குது. அது வந்து தசபாசானம். அது இந்த தண்டாயுதபாணியை உருவாக்குறதுக்கு முன்பாக அவர் சில சிலைகளை செய்து பார்த்துருக்காங்க. செய்து பார்க்கின்ற பொழுது வைத்த சிலைகள் அந்த இதுகள்லாம். தசபாசான முருகன் சிலை, அது பாலமுருகன், குழந்தை குழந்தை வேலாயுத சுவாமி, அது தசபாசானம்.
குழந்தை வேலப்பர். ம்.
ஆனால் அது ஒன்றும் இந்த நவபாஷாணத்தினுடைய தன்மை அதுக்கு கிடையாது. இது வந்து மனம் மிகுதியானது navapashanam. பழனி அப்படிங்கிறதுக்கே ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்டீங்க ஒன்று. இந்த பழனி அப்படிங்கிறதுக்கு வந்து என்னென்னா, பழம் நீ அப்படின்னா புராணத்தில் வந்து முருகன் கோவிச்சிட்டு வந்த இடம் பழனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சித்தருடைய அம்சத்தில் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் எந்த ஒரு இடத்தில் நீ என்ன தவம் செய்தாலும் ஒரு நாளாவது இந்த பழனி மண்ணை மிதித்து நீ தவம் செய்தால்தான் பழம் நீ, இல்லைன்னா காய் தான் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு இது. அதுக்கு தான் வந்து சித்தன் வாழ்வுன்னே இதுக்கு ஒரு பெயர் இருக்குது. பழனிக்கு சித்தன் வாழ்வு, பொதி பொதினி, வைகாபுரி நாடு, பழம் நீ அப்படின்னு இருக்குது. ரெண்டு வகையான இது ரெண்டு வகை நிறைய பேத்துக்கு தெரியாது. பழனி பழனின்னு சொல்லுவாங்க, புராணத்தில் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, அந்த திரைப்படத்துல கூட வந்திருக்கோம் இல்லையா?
ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து என்ன அப்படின்னா, நீ எங்கு தவம் செய்தாலும் ஒரு நாளாவது இந்த பழனி மண்ணை மிதித்து தவம் செய்தால்தான் பழம் நீ, இல்லைன்னா காய் தான் நீ, முழுமை அடைய முடியாது.
ம்.
முருகனுக்கே அப்படித்தானே. முருகன் கோவிக்கிறதுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யாருக்குமே கோபம் வரக்கூடாது. அவர் கோவிச்சுக்கிட்டு தானே இங்கே வர்றாரு. இங்கே வந்து நின்னதுக்கப்புறம் தான் பழமாகிறார். அப்போ இப்போ தான் நீ பழம் நீன்னு தாய் சொல்கிறா. நீ இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீ பழம் நீ ஆயிருக்க அப்படின்னு இந்த ஸ்தலத்துக்கு பேர் பழனி.
இந்த முருகர் அப்படின்னு சொல்லும்போது இப்போ அங்க இருக்கிற முருகர் கோ அதாவது பழனி அஹ், தண்டாயுதபாணி அந்த திருக்கோவில்ல அஹ், உள்ள இருக்கிற அந்த முருகர் சம்பந்தமா பல விஷயங்கள்லாம் பேசப்படுது. அது எல்லாத்தையும் கடந்து அங்க இருக்கிற அம், அஹ், நம்ம இதுவரைக்குமே நமக்கு தெரியாத ஏதாவது அற்புதங்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஒரு அம்சங்கள், அஹ், இந்த மாதிரி திட்டி கதவுன்னெல்லாம் நீங்க சொ சொல்லியிருந்தீங்க. அது வ- நிறைய விஷயங்கள்லாம் அங்க இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க ஐயா. அந்த மூலஸ்தானத்துக்குள்ள.
நிறைய இருக்கு. போகர் சமாதி இருக்கே.
ம்.
பழனி தண்டாயுதபாணி வந்து கோயில் தான். ஆனால் மூலவர் வந்து இங்கே தான். மூல கோயில் வந்து போகர் சமாதி தான். போகர் சமாதியில் இருந்து தண்டாயுதபாணியினுடைய கோயில் வரைக்கும் உள்ள சுரங்கம் இருக்குது. இது ஒரு முக்கியமான, இது நிறைய பேத்துக்கு தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் எங்களுடைய முன்னோர்கள்லாம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணி நிறைய பேர் உள்ளே போய் இறந்துடுறாங்க. ஒரு சில குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் அந்த சுவாசம் வந்து இருக்கும். அதுக்கு மேலே ஆக்சிஜன் இருக்காது. அந்த ப்ரீத்திங், அந்த பிரணயாம சக்தி, அந்த கதி அப்படின்னு சொல்லிவிட்டு அதை முடிச்சிருந்தா தான் இவங்க வந்து அந்த மூச்சை பிடிச்சி போக முடியும். இப்போ கடலுக்குள்ளே போகும்போது நம்ம ஆக்சிஜன் வச்சுட்டு தானே போகிறோம். அதுபோல் வந்து அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது நிறைய பேர் பண்ணாங்க. இதே மாதிரி என்னென்னா ஒரு விஷயம், அது வந்து எலக்ட்ரிக் லைட்டு செல்லாம் த பயன் பயன்படுத்தி உள்ளே இறங்கியிருக்காங்க. உள்ளே இறங்கும்போது கொஞ்சம் தூரம் தான் அது வந்து எரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் எரியல, அது அதோடைய வலு இழந்துருச்சு, அது சக்தி இழந்துருச்சு. இப்படி நிறையா போய் திரும்பி வர முடியாமல் இறந்துட்டாங்க. இறந்துட்டு பாடி மட்டும் எடுத்திருக்காங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இது வர்றவங்க பூராமே இது ஆராய்ச்சி பண்ணணும் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்ட்டு ஸ்டோன் லாக் அப்படின்னு சொல்லி போட்டு ஸ்டோன்லேயே லாக் பண்ணி அந்த வழியை அடைச்சிட்டாங்க. ஆனால் அந்த வழி இன்னும் இருக்குது உள்ளே.
இந்த இந்த ம்.
அவர் வச்ச மரகத லிங்கம், புவனேஸ்வரி, சக்கரங்கள் எல்லாமே அந்த போகர் சமாதியில் இன்னுமே இருக்குது. அந்த போ அந்த வருஷ வருஷம் அந்த புவனேஸ்வரி அம்மன் தான் நம்முடைய ஆசிரமத்துக்கு வந்து கொலுவுக்கு வருது பத்து நாளைக்கு. இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள். இது பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு வருது.
நிச்சயமாக போகர் சமாதியிலிருந்து நவபாசான தண்டாயுதபாணி சிலைக்கு அந்த சுரங்கம் வச்சதுக்கான காரணம் என்ன? அதுக்கு ஏதாவது காரணங்கள் இருந்திருக்கும் இல்லையா?
காரணங்கள் இருக்குது.
காரணம் இல்லாம காரியம் இருக்காது இல்லைங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு நிச்சயமாக காரணம் இருக்குது. அதை விட்டது கபாலத்தை தண்டாயுதபாணியாகவும் மூலாதாரத்தை வந்து குண்டலினி சக்தியாகவும், அந்த தண்டு வடம் இருக்குது பார்த்தீங்களா, தண்டு வடத்தை பார்த்தீங்கன்னா குகை மாதிரி இருக்கும். குண்டலினி சக்தியை ஏற்றி மேலே அமுதாகாரத்தை சுரக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க. அப்போ தான் ஞானம் கிடைக்கும். அதனால ஞான தண்டாயுதபாணி. அந்த ஞானம் நிறைய பேர் மாயையில் இருக்கிறதான் கேட்பாங்க, ஞானத்தை கேட்கவே மாட்டாங்க. எனக்கு ஞானத்தை கொடு, தியானத்தை கொடு, தவத்தை கொடுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. மாயையில் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் கேட்பாங்க. ஆனால் ஞானதண்டாயுதபாணி இதையும் சேர்த்தி கொடுப்பார். அந்த வீணா தண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தண்டு வடம் இருக்குது பாருங்கள், அது வந்து குகை மாதிரி இருக்கும். நீங்கள் அதனுடைய கட்டு பார்த்தீங்கன்னா, அந்த எலும்பு கூட பார்த்தீங்கன்னா அந்த தண்டு வடம் வந்து அப்படியே ஒரு குகை மாதிரி இருக்கும். கீழே மூலாதாரத்திலிருந்து அந்த உச்சி வரைக்கும். அதுதான் தண்டாயுதபாணி இருக்கக்கூடிய இடம் அமுதாகாரம். மூலாதாரத்தில் அவருடைய சமாதி இருக்குது, ஜீவ சமாதி. ரெண்டுக்கும் இடையில தான் அந்த தண்டு வடம், அதுதான் குகை. ஞானம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காரு.
இதை தவிர வே- அந்த மூலஸ்தானம்னு சொல்லப்படுகிற அந்த மூலவர் இருக்கிற அந்த பகுதியில வேற என்ன சிறப்பம்சங்கள் எல்லாம் இருக்கு பழனியில?
சிறப்பு அம்சங்கள்னு சொல்லும்போது ஒரு ஆலயம் அமையுதுனாலே சிறப்பான அம்சங்க தான் அது. சிறப்பான ஒரு அம்சங்களாக இருக்குது. அதில் வந்து என்னென்னா, மனித உடம்புனுடைய அம்சம்தான் ஆலயம். உடம்பே ஆலயம். எங்கள் ஆசிரமத்துக்கு நுழைஞ்சோன்னே அதுதான் போட்டிருப்போம் முன்னாடி, உடம்பே ஆலயம். இந்த உடம்புனுடைய அம்சம்தான் அந்த திட்டி கதவுன்னு சொன்னீங்க இல்லையா, அது காது.
ம்.
காது ரெண்டும் இப்படி இருக்கும். சென்டரில் தண்டாயுதபாணி இருக்கும். அடுத்து மகாமண்டபம் இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா இருக்கும். அர்த்த மண்டபம்.
ஏதோ சின்னதா ஒரு நீர் தொட்டி மாதிரி ஒண்ணு இருக்கும் அப்படின்னு.
அது வந்து நீராழிப்பத்தி.
ம். அத பத்தி சொல்லுங்க ஐயா.
நீராழிப்பத்திங்கிறது வந்து என்ன அப்படின்னா, தண்டாயுதபாணியுடைய நவபாஷாணத்துக்கு ஹீட். அது உயர்ந்த ஒரு இதுலேயே ஹீட்லேயே இருக்கும் அது. வெயில் காலங்களில் வந்து அந்த ஹீட்டு வந்து ரொம்ப வந்து பாதிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக நீராழிப்பத்தியில் தண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி விட்டு தாமரை இதழ்கள்லாம் அதில் போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ இதனுடைய கூலிங் அதை வந்து இது பண்ணிட்டு, அதனால தான் பங்குனி உத்தரத்துக்கு கொடுமுடியிலிருந்து த தண்ணீர் கொண்டாந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
இப்பயும் நம்ம அங்க பார்த்தா அந்த நீராழி பத்தி எல்லாம் தெரியுமா?
நீராழிப்பத்தி இருக்குது, ஆனால் தண்ணி இருக்காது. அந்த பரம்பரையான ஒரு விஷயங்கள்லாம் வந்து சொல்வதற்கு ஆள் இல்லை, கேட்பதற்கும் ஆள் இல்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களில் மாறி மாறி வந்துடுச்சு எல்லாமே. சில விஷயங்கள் இப்போவே இவ்வளோ மாறி இருக்குன்னா, அந்த காலத்தில் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. எங்களுக்கே சில விஷயங்கள் தான் தெரியும். எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ அரிய விஷயங்கள் தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த தண்டாயுதபாணி இருக்கக்கூடிய அந்த மலையே, பழனி மலையே ஒரு தொட்டாங்குச்சி கமுத்துற மாதிரி தான். உள்ள பூராமே குகைகள். கீழே கிரிவீதியில் வந்து அழகநாச்சியம்மன் கோயில்னு ஒன்று இருக்குது. அதான் வந்து என்ட்ரன்ஸ். இந்த மலைக்கே, குகைக்கே என்ட்ரன்ஸ் வந்து அங்கே அது வழியாக தான் சித்தர்கள்லாம் போயிருக்காங்க, வந்திருக்காங்க. இன்னும் கற்பக விருட்சம் வந்து அந்த மலையில் இருக்கிறதாக சொல்கிறாங்க.
அதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கணும்.
கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப இன்னும் ஆர்வம் மிகுதியாகுது. அஹ் கற்பக விருட்சம் அப்படின்னு சொன்னா சொல்லுவாங்க, நம்ம எது நினைச்சு கேட்டாலும் தரும் அப்படின்னு சொல்லி.
எதை கிடைச்சா தரக்கூடிய ஒரு
அது பழனி மலையில இன்னும் இருக்கிறதா நம்பப்படுதா?
பழனி மலையில் வந்து கண்ணுக்கே தெரியாது. அதான் நிறைய நிறைய மூலிகைகள் இருக்கே. இப்போ காடு வனாந்தரம் தானே அது. அந்த காலங்கள்லாம் காடு வனாந்தரங்கள், காட்டுக்கோயில் தானே அது. அப்புறம் இப்போ தானே நாட்டுக்கோயிலாக மாறி இருக்குது. மக்களுடைய வருகைக்கும் எல்லாமே ஞான தண்டாயுதபாணி இற செய்து வைத்து அந்த புலிப்பாணிகளை ஒப்படைக்கிறாரு. புலிப்பாணி தான் அதை பராமரித்து வராங்க. எங்களுடைய தான் இருக்குது. திருமலை நாயக்கர் காலத்தில் தான் அந்த இது எங்களுடைய பூஜை முறைகள் மாறி பிராமணால் வருஷம் போகுது. குருக்கள் வருஷம் கொண்டு போய் பூஜை மட்டும் அவங்க, மற்ற கோயிலினுடைய அதிகாரங்கள் பூரா எங்ககிட்ட தான் இருந்திருக்கு. அது படிப்படியாக அப்படியே வந்து ஒரு இதில் இருக்குது. இன்றைக்கும் navapashanam சம்பந்தமாக ஒரு பிரச்சனைகள் வந்தால் நிர்வாகங்களை கூப்பிட்டு கேட்கும்.
அதாவது முருகன் கோவில்கள்ல சில கோயில்கள் எல்லாம் பூஜையாக்கும் போது நான் பார்த்திருக்கிறேன், நிறைய பூசை செய்யும் போதெல்லாம் வாய்களை கட்டிட்டு பூஜை செய்வாங்க. இப்போ இலங்கையில இருக்கட்டும், அஹ் நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன். அதுக்கான காரணம் என்ன?
காரணங்கள் என்ன அப்படின்னம்னா, ஒன்பது நவத்துவாரங்களில் வந்து வாய்ங்கிறது ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு விஷயம். அது நம்ம சாப்பிட்றதுக்கு தான் பயன்படுத்துகிறோம். எச்சில் பற்றக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று, தவறான விஷயங்களை நம்ம பேசிடக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. இது ஒரு பழக்க வழக்கங்களில் வந்த ஒன்று. நிறையா பார்த்திங்கன்னா கிராமங்களில் தான் மாதிரி இருக்கும். மற்ற இடங்கள்லாம் இருக்க பழனியில் இதெல்லாம் இருக்காது. கிராமங்களில் வந்து அதை வந்து பயன்படுத்தி அந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் அதுக்கு ஒரு பெரிய முக்கியமான காரணங்கள்லாம் கிடையாது. தன்னுடைய அவை அடக்கம், அந்த அடக்கத்தை வந்து தன்னை மீறி எதுவுமே வந்துடக்கூடாது அப்படிங்க, தன்னை உணர்ச்சிக்கு மீறி எதுவுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால அதை வந்து அப்படி ஒரு வாய்க்கட்டு.
நடைமுறை வாழ்க்கையில நிறைய பேர் சொல்லிடுறது கேள்விப்பட்டிருக்கேன். தவம் செய்யறதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் தியானம் பண்றேன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஒன்று தானே, இல்ல ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா?
தியானம் வேறு, தவம் வேறு. தியானம் நமக்குள்ள நம்ம நாமே பண்ணிக்கிறது. தவம்ங்கிற இன்னொரு ஒரு பொருளை வந்து வேண்டி செய்வது. இப்போ அசுரர்கள்லாம் வந்து ஒரு பொருளை பெறுவதற்காக செய்தது. ஆனால் தியானிகள், ஞானிகள், யோகிகள்லாம் வந்து தனக்குத்தானே உள்ளே அவங்க வந்து தியானம். தியானம் அப்படிங்கிறதே வந்து காற்றில் உள்ள உணர்வுகளை பிரித்து எடுத்து தன்னுடைய ஆன்மாவோடு கலக்க வைக்கிறது தியானம். தியானம்ங்கிறது என்ன அப்படின்னா, இயற்கையினுடைய அம்சத்தை நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு வர்றது. அது கொண்டு வர்றது எப்படின்னா, உணர்வுகளை, நம்முடைய உணர்வு, ஒரு தவம் இருக்கும்போது இந்த உணர்வே நமக்கு இருக்காது. இந்த உணர்வே இருக்காது. அப்படி கண்ணை மூடி உட்காந்துட்டோம்னா என்ன சப்தம் கேட்டாலும் நமக்கு கேட்காது. தவம்ங்கிறது வந்து உச்சாரணம் பண்ணணும். ஓம் நமச்சிவாய, ஓம் சக்தி, அது எதை நோக்கி அவங்க வந்து, எந்த தெய்வத்தை நோக்கி அவங்க வந்து இருக்காங்களோ அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்யணும். உச்சாடனம்னு சொல்கிறது இந்த போ நம்ம சொல் சொல்லக்கூடிய சக்தி அங்கே போய் அவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். இதுதான் தவத்துக்கும் தியானத்துக்கும் உண்டான ஒரு வித்தியாசம்.
பல விஷயங்களை பத்தி நம்மோடு பகிர்ந்து கொண்டீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கு, தொடர்ந்தும் பேசுவோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் இந்த நேர்காணல் செய்யறதுக்கு கிடைத்த வாய்ப்பை அருளிய இந்த பிரபஞ்ச சக்திக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நிச்சயமாக ibc சேனலுடைய நிர்வாகிகளுக்கும் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த ஞான தண்டாயுதபாணியுடைய அருளும் போகர் புலிப்பானுடைய பேராற்றலும் உங்களுக்கு நிறைவாக கிடைத்து இன்னும் வாழ்வாங்கு வாழ்ந்து நல்ல ஒரு செய்திகளை கொடுத்து நல்ல விழிப்புணர்வு கொடுக்க வேண்டாம் ஆசீர்வதிக்கிறோம். வாழ்த்துக்கள்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai dot com.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.